திருப்புகழ் Volume sixteen by அருணகிரிநாதர், read by Ramani. This is a Ramani Audiobooks recording. அருணகிரிநாதர் திருப்புகழ் ஒலிநூலாக்கம் Ramani. பொதுப்பாடல்கள். ஆயிரத்தி நூற்று அறுபத்தி ஒன்றாம் பாடல். சொக்கு பொட்டு தத்த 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 தத்தன தத்த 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 தத்தன தத்த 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 தத்தன. சொக்கு பொட்டெத்திக்கை போருளை கெத்திப்பற்றி சிக்கோடு சுற்றுப்பட்டெற்றி தெட்டிகள் மூலை மீதே சொற்று பொற்பட்டு கட்சியினர் முற்றிக்கு தத்தை கொப்பேன சொற்பித்து கற்பிச் செப்பிய துயராலே சிக்குப்பட்டுட்கிப்பற்கோடு வெற்றி கை குத்துப்பட்டு இதழ் தித்திப்பிற்கொத்து பித்தூயர் கொடுநாயேன் திக்கு கெட்டொட்டு சிட்டேன பட்டத்துட்புத்தி கட்டர செப்பத்துட்பற்ற கற்பூத மருள்வாயே தக்கு தக்கு குக்கு கூட தட்டு டுட்டு டுட்டு டுட்டேன தக்குத்தி கெட்டு புட்டேழ விருதோதை தத்தி தித்தி தித்தித்தேன தெற்று துட்ட கெட்டற்படை சத்தி கொற்றத்த குத்தியே முருகோனேம் துக்கித்திட்டத்தி துக்க நெக்குப்பட்டைக்கு துட்டல் சுத்த பொற்பத்தக்கு போருளருள் வேளாம் துற்ற பொற்பச்சை கெட்கல பச்சித்திர பக்ஷி கொச்சவ சொர்க்கத்தைச் சுட்டிய பெருமாளேம். ஆயிரத்தி நூற்று அறுபத்தி ரெண்டாம் பாடல். ஞான விபூஷணி. தானானதானனதானனதானன தானானதானனதானனதானன தானானதானனதானதானனதான. ஞான விபூஷினி காரணி காரணி காமாவிமோகினி வாகினி யாமளை மாமாயி பார்வதி தேவி குணாதிரி உமையாள்தன் நாதா கிருபாகர தேசிக தேசிக வேதாகமே அருள் தேவர்கள் தேவனலீசா சடாபரமே சர்வேசுவரி முருகோனேம் தேனார் மொழி வழி நாயகி நாயக வானாடுளோர் தொழு மாமயில் வாகன சேனாளுமானின் மனோகரமாகிய மணவாளாம் சீர்வா.
Sample complete. Ready to continue?